ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்களோட வள்ளி engineering. இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முந்நூறு கிலோ வெயிட்டில் உள்ள ஒரு printing roller தான் இது. ஃபுல்லாமே த சாலிடான கட்டி தான் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பேரிங் பிளேஸ் வந்து தேஞ்சு போச்சு. அதனால் நம்ம டயல் டெஸ்ட் இண்டிகேட்டரை வச்சு நம்ம செக் பண்ணிவிட்டு ரஃப் டர்னிங்கும் பண்ணிவிட்டு ஃபினிஷ் டர்னிங்காக நம்ம ரெடியாக இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மைக்ரோமீட்டர் வந்து தான் இந்த பேரிங் சைஸ் வந்து வைக்க போகிறோம். எக்ஸாம்பிள் ஐம்பது எம்எம் சைஸ்னால் ஐம்பது புள்ளி ஜீரோ ரெண்டு தான் வைக்கணும் பேரிங் சைஸ். அதாவது நம்ம turning பண்ணுற சைஸுக்கு வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மைக்ரோமீட்டர் எதுக்காக திருப்பி பிடிக்கிறாங்கன்னா, நம்மகிட்ட வந்து அப்ரண்டிஸ் பையன் ஒரு பையன் வந்து கோழி தலையை திருவுற மாதிரி நம்ம மைக்ரோமீட்டர் பேரில் திருவி வச்சுட்டு போயிட்டான். முடிஞ்ச வரைக்கும் நம்ம சர்வீஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ் வந்து நம்ம சேனலில் லாங் ஃபார்ம் வீடியோ நம்ம நிறைய போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம லேத்தை பற்றி ஒவ்வொரு ஆப்ரேஷனாக தியரட்டிக்கலாக ப்ராக்டிக்கலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறோம். இனி அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே ஒரு மெட்டலை எப்படி வெயிட்டை கால்குலேஷன் பண்ணுறது, அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ராயிங்கை எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி போடணும் ஒரு ட்ராயிங்கை, எல்லாத்தையுமே நான் வரிசையாக காட்டுறேன். புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் நன்றி.